Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த டேட்டில் லோக்கல் ஹாலிடே அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டராக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. சேலம் மாவட்டம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக வர ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதே போல் சேலம் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் தேதி ஏழாம் தேதி ஆகிய இரு தினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஆல்ரெடி லெட்டர் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.